ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காயத்ரி கிருஷ்ணாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருமா அது காயத்ரி கிருஷ்ணா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கிற ஜான்சி ராணி தான் அந்த காயத்ரி கிருஷ்ணா. சின்ன திரையில் ரொம்பவும் பிரபலமாக ஓடிட்டு இருக்கிற சீரியல் அப்படின்னா நம்ம எதிர்நீச்சல் சீரியலை தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அதில் நடிக்கிறவங்களோட ஒவ்வொருத்தரோட கேரக்டரை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா அந்த சீரியலில் அவங்க நடிக்கிறதுக்கும் அவங்களோட ரியாலிட்டியும் வேறு மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம காயத்ரி கிருஷ்ணா என்னென்ன படம் நடிச்சிருக்காங்க, என்னென்ன சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்கள ஆக்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காயத்ரி கிருஷ்ணாவோட நடிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஒரு மாடலிங் பெண்ணாகவும் நடிகராகவும் இருந்து வரும் காயத்ரி கிருஷ்ணா சமீபத்தில் வெளியான ஐலி வெப் சீரியலில் சீரியல் முக்கியமான கேரக்டரில் நடித்திருந்தாங்க. இந்த நிலையில் தற்போது சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பை பெற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தன்னோட கோபத்தை கொட்டி தீர்த்திருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போ வரும் பெண்கள் மற்றும் நடிகர்கள் பலரும் எதையும் செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லி ஃபேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமைக்க தெரியாது, பேச தெரியாது அப்படின்னு அவர்களுக்கு ஒரு ஸ்டைலாக இருக்குது அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதனால் அதனால் இது எல்லாம் ஒரு ஆபத்தான செயல் அப்படின்னும் அவர்களுக்கு புரியுதா இல்லையானே தெரியல, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் கூட சமீபத்தில் வெளியிட்டிருந்ததாக சொல்கிறாங்க. நானும் நடிக்கிறேன், என்னோடய வீட்டை கவனிக்கிறேன், என்னோடய ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கொள்கிறேன். வீட்டில் நான் தான் பாத்திரத்தை கழுவுறேன், துணிகளெல்லாம் ம மடித்து வைப்பேன், வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளும் நான் தான் செய்கிறேன், வெளியேயும் நடித்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் சிலர் நான் நடித்து கொண்டிருக்கிறேன், அதனால் வீட்டில் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஸ்டைலாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் மட்டும்தான் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க நம்ம கிருஷ்ணா. மட்டுமல்ல, புடவை கட்டுவது தான் பெண்களுக்கு அழகு. எனக்கு புடவை கட்டுவது தான் ரொம்பவும் பிடிக்கும். எனக்கு ஆயிரக்கணக்கில் புடவைகள் இருக்குது. நான் எங்கே சென்றாலும் புடவையை தான் எடுத்து குவிப்பது என்னுடைய மனம் சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து பார்த்து கட்டுவது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். புடவையில் தான் நான் ரொம்பவும் அழகாக இருப்பதாக நான் ஃபீல் பண்ணுவேன். என்னிடம் நூறு ரூபாயிலிருந்து பல ஆயிரம் கணக்கில் புடவைகள் இருக்குது. ஆனால் பலரும் புடைய புடவை கட்டுவது கேவலமாக நினைக்கிறாங்க. ஆனால் இதில் தான் அழகு கவர்ச்சி எல்லாமே இருக்குது அப்படின்னு தெரியுதா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்கள் பேசிய வீடியோ தற்போது ரசிகர்கள் பகிர்ந்து உள்ளன. அது இல்லாமல் நம்ம எதிர்நீச்சலில் தங்கச்சியாக நடிகை நம்ம ஜான்சி ராணி என்பதுன்னு அப்படியே நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த கருத்து இதை பற்றி பல கருத்துக்களும் தெரிவிச்சிட்ருக்காங்க. நீச்சல் சீரியல் தொடரில் ரவுடி பெண்ணாக நடிப்பில் அசத்தி வரும் நம்ம காயத்ரி கிருஷ்ணா அண்மையில் ஒரு இதில் கூட சொல்லியிருந்தாங்க. எதிர்நீச்சல் ஷூட்டிங் முடிந்தவுடன் சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு செல்வதாகவும் ஒரு பேட்டியில் கூறியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வெற்றிலை போட பழக்கமே இல்லாத காயத்ரி கிருஷ்ணனுக்கு இந்த கதாபாத்திரத்துக்காக வெற்றிலை போடும் நபராக நடித்து வராங்க. வெற்றிலையுடன் சுண்ணாம்பு பயன்படுத்துவதனால அவரது வாய் புண்ணாகி விட்டது அப்படின்னும், எனவே எதிர்நீச்சல் சீரியலுக்காக தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடிக்க சென்றதால் ஷூட்டிங் முடிந்தவுடன் நேராக டாக்டரை பார்க்க சென்று விடுவாராம். நடிக்க போனால் இப்படியெல்லாம் வருமா சோதனை அப்படின்னு நம்ம ஜான்சி ராணிக்கு பயங்கரமான இந்த மாதிரி சோதனைகள்லாம் ந வந்திருக்குதாமா, அதையும் சொல்லியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஜான்சி ராணி கேரக்டரின் தொகுப்பாளர் காயத்ரி கிருஷ்ணா நடித்து வர்றாங்க. காயத்ரி கிருஷ்ணா ஏற்கனவே திருநங்கை பற்றிய பி பிடிஹெச் பட்டம் பெற்றவங்க. மாடலிங்கில் கலக்கிய தற்போது எதிர்நீச்சல் சீரியலில் கலக்கி கொண்டிருக்கிறாங்க காயத்ரி கிருஷ்ணா. அறுபது வயது தாண்டி விட்டதாம் அவர்களோட வயது. சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வரும் எதிர்நீச்சல் சீரியலில் சமீபத்தில் அறிமுகமான ஜான்சி ராணி யாரும் அவ்வளோ எளிதாக மறந்துவிட முடியாத அளவுக்கு அவங்க நடிச்சிட்ருக்காங்க. அந்த சீரியலில் விறுவிறுப்புக்கு காரணம் குணசேகரனுக்கு டாப் டப்பிங் கொடுக்குற அளவுக்கு ஜான்சி ராணி கேரக்டரும் அறிமுகமாகியிருக்குது. அதுவும் இல்லாமல் கரிகாலனுக்கு அம்மாவாக அறிமுகமாகி இருக்கும் ஜான்சி ராணி நிஜ பெயர் காயத்ரி கிருஷ்ணன். இவர்களை இவர் இதற்கு சமீப முன்பு வந்து சமீபத்தில் வெளியான அயலி வெப் சீரியல் மைதிலி அம்மாவாக நடித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சிம்பு கூட நடித்த பெரிய அளவிலான வெற்றி பெற்ற வெந்து தணிந்தது காடு என்ற திரைப்படத்திலும் சிறு வேடத்தில் காயத்ரி கிருஷ்ணா நடிச்சிருக்காங்க. திரை ந சீரியலில் நடிக்கும் நம்ம காயத்ரி கிருஷ்ணா ஜனனி, ரேணுகா சக்தி, நந்தினி, ஈஸ்வரி என பலரும் திட்டி தீர்த்தாலும் அதை கண்டு கொள்ளாத ஒரு துருதுருப்பான கேரக்டராகவும் அடுத்து என்ன செய்ய போகிறோம், அவர் என்ன பிளான் வச்சு வைத்திருக்கிறாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது கொள்ள முடியாத அளவுக்கு இன்னொரு முகத்தை இது வரைக்கும் காட்டாமல் ஜான்சி ராணி இருந்து வராங்க. ஜான்சி ராணி இந்த சீரியலில் அறிமுகமான பிறகு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து கொண்டு இருந்தாலும் விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் இருக்குது. இன்னும் ஜான்சி ராணியை பற்றி முழுமையான குணசேகரனுக்கு தெரிந்த பிறகு இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தெ பார்க்கறதுக்கு ரசிகர்கள் ரொம்பவும் ஆர்வமாக இருக்காங்க. இந்த நிலையில் ஜான்சி ராணியாக நடிக்கும் காயத்ரி கிருஷ்ணா தொகுப்பாளராக பல வருடங்களாக பணிபுரிந்து வருகிறாராம். அது மட்டும் இல்லாமல் சிறு வயதிலிருந்தே இவருக்கு படிப்புகள் டாக்டர் பட்டம் பெற வேண்டும் அப்படின்னு ரொம்பவும் ஆசையாக இருந்தாங்களாம். இவர் திருமணத்திற்கு பிறகு பிஹெச்டி பட்டம் வென்றார்களாம். பட்டம் பெற்றது முன் அவர் பல சாதனைகளை செய்யலான்னு ஆர்வமாக இருந்தாங்களாம். அதுவும் பிஹெச்டிக்கு திருநங்கை வாழ்க்கையை குறித்து தான் ரிசர்ச் செய்திருந்தாங்களாம். அந்த வகையில் அதிகமான திருநங்கைகளுக்கு வந்து இவங்க பழக்கமாக இருக்கிறாங்களாமா. திருநங்கைகளின் வலிமையை புரிந்து கொள்ள இந்த படிப்பால் தான் புரிந்து கொள்ள முடிந்தது அப்படின்னு கூறியிருக்கிறாங்க.
இவர்கள் லயோலா காலேஜில் தான் படித்து இருக்கிறாங்க. இவங்க பி இவர்கள் எம்ஃபில் படிக்கும்போது வயது கம்மியாக இருக்குது என்று எடுத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதை தொடர்ந்து போராடி எம்ஃபில் சேர்ந்து எம்ஃபில் எடுத்த அதே ஹைட்டில் ஹைட் தான் இவரை பிஹெச்டி படிப்பதற்கு எடுத்துக்கொண்டாராம். அதை அந்த டைமில் ஆறு மாதம் பிஹெச்டி படித்து கொண்டிருக்கும் போது இவர் கர்ப்பமாக ஆகிட்டாராமா. ஆகவே பிஎஃப்இல் படித்து கொண்டிருக்கும் போதே முதல் குழந்தை பிறந்ததாம். அடுத்த வருடமே இரண்டாவது குழந்தையும் இவர் கர்ப்பமாகி இருந்தாராம். இவர்கள் கர்ப்பமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் கூட வீட்டில் இருந்தே நோட்ஸ் எடுத்து படித்து விட்டாராம். அது மட்டுமல்லாமல் பல மாடலிங்கில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றும் இருக்கிறாராம். ஆனாலும் இவருக்கு ஆரம்பத்தில் அதிகமான திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்று ஆர்வத்தின் காரணமாக அடிஷனாக கலந்து கொள்ளும்போது பல ரூப கேலிகள்லாம் நடந்திருந்ததாம். இவர் குண்டாக இருக்கிறார் என்று போகும் இடங்களிலெல்லாம் இவரை ரிஜெக்ட் செய்துட்டாங்களாம். ஆனால் அதையெல்லாம் பற்றி என எனக்கு எப்போதுமே கவலை இல்லை, ஆரோக்கியமாக இருப்பது தான் முக்கியம், உருவ கேலியை பற்றி கவலை இல்லை, ஒல்லியாக இருந்தால்தான் அழகு என்றும் பலரும் எப்போதும் நினச்சிட்டு இருக்காங்க என்று கூறியிருக்கிறார். அவர் திருநங்கைகளை பற்றி டேட் கலெக்ட் பண்ணும்போது கூட பலர் இவருடன் டேட் பேசியிருக்கிறாங்களாம். அதையெல்லாம் மறக்கவே முடியாது, அவ்வளவு கொடுமையாக இருந்தது அப்படின்னு சொல்லி பல விதமாக சொன்னதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில காலத்துக்குள்ளே தனக்கு அரசியல் சேர்வதற்கு ஆசை இருக்கிறது என்றும் அரசியல் மூலமாக திருநங்கைகளும் மற்றும் எளியோர்களுக்கும் உதவ முடியும் என்றும் ஆசையாக இருக்கிறது, அதுதான் என்னுடைய விருப்பமும் என்று கூறியிருக்கிறாங்க. எதிர்நீச்சல் சீரியலில் ஜான்சி ராணியாக நடிக்கும்போது பலரும் ஜான்சி ராணி எலெக்ஷனில் நிறுத்துங்க, நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு கூறியிருந்தாங்களாம் ரசிகர்கள். அது சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு நம்ம காயத்ரி கிருஷ்ணா சொல்லியிருக்காங்க. எப்போதும் போல் நாடகம் நடித்து கொண்டிருந்தேன். ஒரு ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சீரியல் நடிக்கும் பெண் ஒருவர் என்னுடைய ரிலாக்ஸில் இருந்தாங்க. அவங்க அம்மா கேரக்டருக்கு ஒருவரை கேட்டுள்ளனர். அவர் அந்த அக்கா பண்ணுவாங்க, இவங்க தான் சரியாக இருப்பாங்க அப்படின்னு என்னை சிபாரிசு செய்து கொ கொண்டாங்களாமா. அவ்வளோ சொல்லக்கூடாது, வந்தால் வரட்டும் விடு அப்படின்னு நான் கூறினேன். நான் நிறைய நான் நகையை அணிந்து இருப்பது மாதிரி ஒரு ஃபோட்டோவை அவளுக்கு இயக்குனர் செல்வ திருச்செல்வத்திற்கு அனுப்பியுள்ளேன். அவரே இந்த மாதிரி பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாராமா. இந்த மாதிரி பொண்ணுலாம் வேண்டாம், ஒரு லோக்கலான பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாராம் நம்ம திருச்செல்வர் இயக்குனர் வந்து. இதை அறிந்த அயலி வெப்ஸில் இருந்து ஒரு ஃபோட்டோவை அவருக்கு அனுப்பினாராம். அதை அவர் அனுப்பியதும் அதை பார்த்ததும் அடுத்து பத்தாவது நிமிடமே அனுப்பி வந்து விட்டது, வந்து ஷூட்டிங்க்கு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம திருச்செல்வம் சார் சொன்னதாகவும் சொல்கிறாங்க.
காயத்ரி கிருஷ்ணா ஏற்கனவே நம்ம சன் டிவியில் நந்தினி டூவில், அதுக்கப்புறம் இப்போ வந்து எதிர்நீச்சலில் நடிச்சிட்ருக்காங்க. இவங்களோட சம்பளம் ஒரு டேவுக்கு வந்து பன்னிரெண்டாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனுக்கு போய் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.